நேரடி தேர்தலையும் அறிமுகம் செய்தது. இச்சட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தலில் பெரும்பாலான மாகாணங்களில் அகில இந்திய தேசிய காங்கிரஸ் அதிர்வை ஏற்படுத்தும் வெற்றியை பெற்றது. இருந்த போதிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் அமைச்சரவைகளை கலந்தாலோசிக்காமல் ஆங்கில அரசு இந்தியாவை இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடுத்தியதால் காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செய்யும் கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டது. ஆப்பிரிக்காவில் காலனியம் எதிர்ப்பு இயக்கங்கள். ஆப்பிரிக்காவில் குடியேற்றங்கள். ஆப்பிரிக்காவின் கடற்கரை பகுதிகளில் பதினாறாம் நூற்றாண்டில் இட ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு ஒரு சில ஐரோப்பிய குடியேற்றங்களும் உருவாயின. ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி கால் நூற்றாண்டு வரையிலும் ஆப்பிரிக்காவின் உட்பகுதிகள் வெளி உலகத்துக்கு தெரியாமலேயே இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்துக்கு பின்னர் ஐரோப்பியர்களின் காலனிகள் இங்கு உருவாயின. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்து ஆண்டுகளில் நடைபெற்ற காலனிய மாநாட்டில் காலனியாதிக்க சக்திகள் ஆப்பிரிக்காவை தங்கள் செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்து கொள்ளலாம் என தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் ஆங்கிலேயருக்கும் தென்னாப்பிரிக்க போயர்களுக்கும் இடையே நடைபெற்ற போர் இத்தீர்மானத்திற்கு எதிரான செயலாகும். போயர் போர்கள். இங்கிலாந்தின் காலனிகளான நேட்டால், கேப் காலனி ஆகிய இரண்டிற்கும் சுதந்திர போயர் நாடுகளான டிரான்ஸ்வால் மற்றும் ஆரஞ்சு சுதந்திர அரசு ஆகியவற்றுக்குமிடையே நீண்ட காலமாக நட்புறவு நிலவவில்லை. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் டிரான்ஸ்வால் பகுதியில் தங்கம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து பெரும் எண்ணிக்கையில் ஆங்கிலேய சுரங்கத் தொழில் சார்ந்தோர் ஜோகன்னஸ்பர்கிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் குடியேறினர். இவர்களை வெறுத்த போயர்கள் இவர்களை யுட்லேண்டர்ஸ் என்றே குறிப்பிட்டனர். குடியேறியவர் மீது அதிக வரிகளை விதித்து போயர்கள் அவர்களுக்கு மறுத்தனர். யுட்லாண்டர்ஸின் பேச்சுவார்த்தைகளில் உடன்பாடுகள் ஏதும். எனவே தென்னாப்பிரிக்காவில் யார் அதிகாரம் மிகுந்தவர்கள்? போயர்களா அல்லது ஆங்கிலேயர்களா? போயர்களா அல்லது ஆங்கிலேயர்களா என்னும் கேள்வி எழுந்தது. ஆங்கிலேயர்களால் தாக்கப்படுவோம் என்ற அச்சத்தில் போயர்கள் ஆயுதம் தரித்தனர். ஆங்கிலேயர்களை தாக்குவதெனவும் முடிவு செய்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தொடங்கிய போயர் போர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தொடர்ந்த போயர் போர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு வரை மூன்று ஆண்டுகள் தொடர்ந்தன.
போரின் தொடக்கத்தில் போயர்கள் வெற்றி பெற்றனர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் முதற் பாதியில் புதிதாக தருவிக்கப்பட்ட ஆங்கில படைகளால் போயர்கள் தோற்கடிக்கப்பட்டு பிரிட்டோரியா கைப்பற்றப்பட்டது. ஆங்கிலேயர் போர் முடிந்துவிட்டது என கருதினர். ஆனால் போயர்கள் கொரில்லா போரை கைக்கொண்டனர். இது இரண்டு ஆண்டுகளுக்கு நீடித்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக ஆங்கிலேயர் வயல்களையும் பயிர்களையும் நாசம் செய்தனர். போயர் பெண்களையும் குழந்தைகளையும் பாசறைகளில் சிறை வைத்தனர். உணவு, மருத்துவ பற்றாக்குறையின் காரணமாகவும் சுகாதார வசதிகளின்மையாலும் இருபத்தி ஆறாயிரம் போயர் மக்கள் மாண்டனர். இரண்டு போயர் நாடுகளையும் ஆங்கிலேயர் இணைத்து கொண்டனர். ஆனால் நாளடைவில் சுயாட்சி வழங்கப்படும் என போயர்களுக்கு வாக்குறுதி வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் டிரான்ஸ்வால், ஆரஞ்சு சுதந்திர அரசு ஆகிய இரு நாடுகளுக்கும் முழுமையான பொறுப்பாட்சி வழங்கப்பட்டது. பின்னர் இந்நான்கும் ஓர் ஒன்றியமாக உருவானது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தென்னாப்பிரிக்க சட்டம் கேப்டவுனில் ஒன்றிய பாராளுமன்றத்தை அமைத்து கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா ஒன்றியம் யூனியன் ஆஃப் சவுத் ஆப்பிரிக்கா உதயமானது. தென்னாப்பிரிக்காவில் குடியேறிய டச்சுக்காரர்களின் டச்சு குடியேறிகளின் வம்சாவளியினரே ஆப்பிரிக்க நேர்கள் என்று அழைக்கப்பட்ட போயர்கள் ஆவார்கள். இவர்களது மொழி ஆப்பிரிக்கான்ஸ்.